அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து நான் ஆக்சுவலி வந்து எல்லாருக்கும் ஒரு சில டேரக்டர்ஸ் பிடிக்கும். எனக்கு அது மாதிரி வந்து நிறைய டேரக்டர்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர் வந்து நலன் குமாரசாமி. அவரோட ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு செகண்ட் படம் அவர் வந்து என்ன அவரோட படத்தில் நடிக்க வச்சார். இந்த படம் வந்து ஒரு 10 வருஷம் கேப்புக்கு அப்புறம் இந்த படம் பண்ணுறாரு. இந்த படத்தை என்ன ஆர்ட் டைரக்டராக கூப்பிட்டுருந்தார். இந்த கதை சொன்னப்போ, இந்த கதை கேட்டப்போ எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா இப்படி ஒரு கேரக்டர் எப்படி கார்த்தி பண்ண போகிறாரு அப்படின்ட்டு, எப்படி இது இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக ஒத்துக்கிட்டாருன்றது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. நான் வந்து நிறைய வாட்டி நலன்ட்ட கேட்டிருந்தேன். என்னோடய செட்ஸ்லாம் நடக்கிறப்ப கூட செட்ஸை தாண்டி என் ஒர்க்கை தாண்டி கார்த்தி எப்படி இதை பண்ண போகிறார் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போது நலன் சொல்லுவார், இல்லை சார் அது ஒரு ஒர்க் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம், நாம் பண்ணுறதை விட அவர் ஒரு நிறைய ஒர்க் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போது நான் எல்லா ஷூட்லையுமே அதை கேட்டுகிட்டே இருந்தேன். ஒரு நாள் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நினைக்கிறேன், அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன். ஏன்னா நாம் வந்து எனக்கு ரஜினி சார் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எம்ஜிஆர் சாரை வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நிறைய அவங்கள பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். சத்யராஜ் சார் அன்றைக்கி ஸ்டேஜில் நிறைய பேசினா அப்போ தான் ரொம்ப ஷாக் ஆனாங்க. இப்படி ஒரு ரசிகர் யாராவது இருக்க முடியுமா எனக்கு தெரியல, அவ்வளோ பேசுனாங்க சார். ஸோ நம்ம அவ்வளோ கிடையாது, ஆனால் எம்ஜிஆர் சாரை பற்றி நமக்கு தெரியும். அப்படின்றப்போ நான் ஃபஸ்ட் டைம் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் கார்த்தியை பார்த்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன். நான் பயங்கர ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா ஆர்டிஸ்ட்டாக, அதாவது நான் ஒரு ஓவியராக நான் படங்கள் வரைகிறப்போ எனக்கு தெரியும் அந்த ஃபேஸில் எந்த ஃபேஸ் சரியாக இருக்கும்ன்ட்டு. அப்படி நான் எப்படி பார்த்தேனாக்கா, கார்த்தியோட ஃபோட்டோ கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ட்ரேசிங் பேப்பரில் எம்ஜிஆர் சாரோட ஃபேஸை வரைஞ்சி மேலே வச்சோம்னா கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு அந்த ஃபேஸ். நான் அதை பார்த்துட்டு நலன்ட்ட சொன்னேன், நலன் இந்த ஒரு விஷயம் போதும் நலன் இந்த படத்தோட நல்லா வரோன்றதில்.
வாத்தியாரை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய லெஜெண்டு, அவரோட பரம ரசிகர் சத்யராஜ் சார் உட்காந்துருக்காரு மேடையில். அதனால் எந்த டைலாக் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னு வச்சிங்களேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து பக்கம் பக்கமாக அன்றைக்கி டைலாக் பேசிட்டார் அவர். அப்போ தான் எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் நான். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறித்தனமாக இருக்கிறதும் அவர் படங்கள்லேயே நிறைய அவர் வந்து பண்ணியிருக்காரு அந்த மாதிரி. பட்டு வாவாத்தியாருக்கு வருவோம். கார்த்திக் சார் வந்து ஒரு அவரோட ஸ்மைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அட் the same time வந்து ஒரு ஐகானிக் இமேஜை வந்து போர்ட்ரே பண்ணுறதுன்றது very difficult as an actor. So அவர் வந்து சில இமேஜஸ் தான் நான் பார்த்தேன். அவர் கூட எனக்கு சீன்ஸ்லாம் இருந்தது. பட்டு அந்த சீன்ஸில் வந்து எம்ஜிஆர் மாதிரி இருக்கிற மாதிரி சீக்வன்ஸ் இல்லை. பட்டு அப்புறம் நான் கேள்விப்பட்டேன் அந்த மாதிரி நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காரு, அந்த பாடி லாங்குவேஜு அதெல்லாம் நல்லா இருந்தது. இப்போ 2-3 விஷயங்கள்லாம் பார்த்தேன்.
Sir, too good sir. அந்த பாடி லாங்குவேஜை அந்த இதெல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காரு சார். ஏன்னா ஐகானிக்காக இருக்கிற ஒரு ஆக்டரை வந்து நம்ம இமிட்டேட் பண்ணுறன்றது ஆர் ரீக்ரியேட் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு ட்ரிமாண்ட்ரஸாக ஒரு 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 இன்டென்சிட்டியோட அந்த கேரக்டரை உள்வாங்கினா தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில் வரும். I hope நல்லா பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இமேஜஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் அதையும் மீறி வந்து தமிழில் வந்து ஹீரோயின் இப்போ தான் அறிமுகமாகறாங்கன்னு நினைக்கிறேன். Welcome to the Tamil industry. அப்புறம் ஷில்பா மேடம், ஹாய். கிரண் ஆனந்தராஜன், நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், ஆனந்தராஜனோட கிளாஸ்மேட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். பட் டைரக்டர் மிஸ்ஸிங்கு. அவரோட காதலும் கடந்து போகும் படத்தில் எனக்கு வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. திருப்பி இந்த படத்தில் எனக்கு ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்காரு. அவருக்கும் ரொம்ப thanks. பல தடைகளை மீறி இந்த படம் வந்து வெளிவரத்துக்கு வந்து ஞானவேல் சார், மற்ற எல்லா குழுவினரும் ஆர்டிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன்.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவரையும் சந்தித்ததிலே மகிழ்ச்சி. மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்தால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்வேன். நான் வந்து இந்த படம் வந்து நல்ல படம். நீங்கள் வந்து நல்ல படம்னு உங்களுக்கு தோணும், உங்களுக்கு தெரியும். நீங்கள் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. நாளைக்கு வந்து நல்ல நாளும் கூட. நான் வந்து இந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு ராஜா சார்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், சார் நீங்கள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ண டேட்டை விட நாளைக்கு பண்ணுற டேட்டு ரொம்ப நல்ல டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். Because why no, நாளைக்கு வந்து போகி பண்டிகை. பழசெல்லாம் நம்மகிட்ட இருக்கிற பழசெல்லாம் எரிச்சிட்டு புதுசெல்லாம் கொண்டு வந்து புதுசாக வாங்கி பண்ணணுன்றதான் நம்மளுடைய கலாச்சாரம், ஐதீகம். அதனால் நாளைக்கு நம்மளுடைய மனசில் இருக்கிற பழசெல்லாம் விட்டுட்டு புதுசாக ஆரம்பிக்க போகிற ஒரு படம்தான் வா வாத்தியார. இன்னைக்கு காலையில் நாங்களும் கார்த்தி சார், சத்யராஜ் சார்லாம் வந்து புரட்சி தலைவருடைய சமாதிக்கு போயிருந்தோம். சமாதிக்கு போகிறப்போ ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது எங்களுக்குள்ள. அந்த இடத்துக்கு போகும்போது நான் சொன்ன கார்த்தி சார்ட்ட, நான் வந்து இங்கே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவோன்னா நம்ம ப்ரெஸ்ஸில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த படத்தோட தலைப்பு பார்த்தா வா வாத்தியார், வா வாத்தியார்னு வச்சுட்டு நாங்கள் வாத்தியாரோடைய சமாதிக்கு போகலைன்னா என்ன அர்த்தம்? அங்கே போகணும்ல, அதான மரியாதை. அதனால் அவரை போய் பார்த்து அவருக்கு வந்து எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்திட்டு இந்த படத்தை வந்து உங்களுக்கு முன்னால் வந்து கொண்டு வரலான்னு பார்க்குறோம். ஸோ அதனால் உங்களுடைய முடிந்தவரை அவருக்கு தருகிற மரியாதையாக நினைத்து எங்களுக்கு தாருங்கள். நாங்கள்லாம் வெற்றி பெறுவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தில் நடித்த திரு கார்த்தி அவர்கள், அண்ணா வந்து சத்யராஜ் சார் தான் வந்து பயங்கர வெறியன். எனக்கெல்லாம் சீனியர், எனக்கு அண்ணன் தான் கூப்பிடுவான் அவரை. ஸோ எம்ஜிஆர் நான் ஒரு சில தடவை தான், ஒரு 2-3 தடவை தான் நேராக பார்த்துருக்கேன். நான் வந்து திரைப்பட கல்லூரி மாணவனாக இருந்தபோது வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஒரு விழா நடந்தது. அந்த விழாவில் வந்து நாங்கள் ஒரு 15 பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தோம். அதில் சிவராஜ்குமாரும் ஒருத்தர். சிவராஜ்குமார் என்னோடய கிளாஸ்மேட் தான். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், ஒருத்தர் மட்டும்தான் அனுப்பணும் அப்படின்றதால நாங்கள் லேடிஸை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டோம். Given priority to the ladies. அவங்க போய் வாங்கிட்டு வந்த அப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம வாங்கியிருக்கலாமா, மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுச்சு. நான் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஓரமாக நின்று அந்த இடத்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால் ஒரு 2-3 தடவை பார்க்குற அவர் அடுத்த வருஷம் இறந்துட்டார். இது 85ல் நடந்ததுன்னு நினைக்கிறேன். I think so 85ல் நடந்ததுன்னு நினைக்கிறேன். கார்த்தி தம்பி, நீங்களாம் குழந்தையா இருந்திருப்பீங்க இப்போ, அண்ணன் இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். I think so. அதனால் ஒரு 2-3 தடவை பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பை இந்த படத்தில் வந்து நலன் சார் வந்து இந்த படத்தோட இயக்குனர், ஒரு பெரிய பெரிய ஹிட் கொடுத்த டைரக்டர். இந்த கதையை வந்து நேரே பண்ணும்போது என்கிட்ட சொல்லும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் சொல்ல வேணாம் சார், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இது நல்லாயிருக்கும், இது நீங்கள் படம் பாருங்கள். நான் படத்தை ஃபுல்லாக சொல்லவில்லை, படம் பாருங்கள். போயிட்டு படம் பார்த்தா தான் உங்களுக்கு முழு கதை தெரியும். கார்த்தி சார் யார், சத்யராஜ் சார் யார், ஹீரோயின் யார், சுந்தர் சார் யார், இவங்க இந்த சத்யராஜ் சாருக்கு டாக்டராக பண்ணவங்க இவங்க யார். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு படத்தில் தான் தெரியும்.